ஹாய், அனைத்து உயிர் சொந்த எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பேச போகிறேன். அந்த உங்களுக்கு அது தெரியாமல் இருக்காது, நிச்சயமாக தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதில் உள்ளதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது என்னோட அனுபவ ஒரு விஷயத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். kulasai Mutharamman கோயில், அதாவது தெரியாத நபர் யாருமே இருக்க மாட்டாங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. எங்கே இருக்குன்னு அங்கே நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். அந்த கோயில் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க, எனக்கு எது கேட்டாலும் கொடுப்பாங்க, எனக்கு எது கேட்டாலும் கிடைக்கும், நான் இது பண்ண அது சொல்கிறாங்க. உண்மைதான். மாலை போட்டவங்களுக்கு மட்டும், விரதம் இருந்தவங்களுக்கு மட்டும் கிடைக்கும். ஏன் அப்படி கிடைக்குன்னா, பொதுவாக எல்லாருமே நம்ம வந்து பேசக்கூடிய வந்து நம்ம ஒரு கோயிலில் போய் வழிபாடு பண்ணாமல் சரி, எனக்கு கஷ்டம் இருக்குது, எனக்கு வந்து கவலை இருக்குது, எனக்கு எல்லாத்தையும் நீக்கி தாமா, எனக்கு எல்லாமே தாமா அப்படின்னு. ஆனால் அங்கே அடிப்படை முறைங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த கோயிலுக்கு மாலை போடுறவங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை. ஏன் முன்னுரிமைனா, நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டரா இப்போ நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் தான் கேரக்டர் இருக்கோம், இந்த சமுதாயத்தில் நான் பிறந்திருக்கேன், என்னோட இது அந்தஸ்தா இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்ம எண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும். அதாவது உள் தூய்மையோட வழிபட்டவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு உண்மையிலே அம்மா எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. நிச்சயமா அம்மா கொடுப்பாங்க. எனக்கு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கும் நிச்சயமா கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம அந்த மாலை போடும் போச்சுல ஒவ்வொரு வேஷம் இருக்கு. கோரவன், குரத்தி அப்படின்னு காளி, ஒவ்வொரு வேஷம் இருக்கு. எல்லாருமே அந்த வேஷத்தை வந்து ஒரு இதா கௌரவமா எடுக்காங்க. காளி அப்படின்னு நினைக்கிறாங்க, இந்த வேஷம் போட்டா கம்மின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த வேஷம் போட்டு நம்ம வீடே யாரோ ஏதோ தெரியாத வீட்டுக்கு போய் கையேந்தி பிச்சை கேட்கும், தர்மம் கேட்கும். அந்த தர்மம் கேட்கும் போதுல அவங்க தர்மம் போட முடிச்சல நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கா, முத்தா இருக்கா, முத்தாரமா இருக்கா அப்படின்னு ஒரு எண்ணத்தோட நம்ம போயிருப்போம். இந்த எண்ணத்தோட நம்ம செயல்படும் போச்சுல நம்ம கிட்ட இருக்கிற அகந்த நான் தான் அப்படின்னு எனக்கு ஒரு கௌரவம் இருக்கு, நான் இந்த ஜாதியில பிறந்திருக்கேன், இந்த அந்தஸ்து இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை எதுவுமே இருக்காது. 20 போறவங்க சரி, 100 நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, அந்த தன்மை அவங்களுக்கு இருக்காது. இந்த தன்மையோட போனவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ஞானம் கிடைக்கும். ஞானம்னா அவங்களோட பூரண அன்பும் பூரண அருளும் கிடைக்கும். நிச்சயமா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா மேக்சிமம் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பக்கம் இருக்கிறவங்க தான் அந்த கோயிலை பத்தி நிறைய தெரியும். நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க, நிறைய பேருக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. அதாவது என்னோட தேடல்ல, சிவன் தேடல்ல வந்து எனக்குள்ள ஒரு உணர்வுல, அதாவது கேட்டுக்கிட்ட கேள்விக்கு நான் நிறைய குழப்பங்களா இருந்துச்சு. அந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணுமா அப்படிங்கும் பட்சத்துல அம்மாவோட அனுமதி இருந்தாதான் அப்பா கிட்ட நம்ம போக முடியும். அப்போ அம்மாவோட அனுமதி இருந்தா எப்படி, நம்ம வீட்டுல நமக்கு சப்போர்ட் பண்றது யாரு? நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் நம்ம அம்மா தான் ஏதாச்சும் நம்மளை காப்பாத்தி விட்டு போ போ அப்படின்னு சொல்லி நம்ம சப்போர்ட் பண்ணுதாங்க. அதே ஒரு தான் அம்மாவோட அன்பு வந்துச்சு, அப்பாவோட ஆசி கிடைச்சிச்சு. இப்ப ரெண்டும் உள்ளதான் இருக்கிறவங்க ஒரு பக்குவம் வந்துச்சு. அப்ப எதனால வந்துச்சு? எனக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு, எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, நான் தான் மட்டும்தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு அகந்தாரம் உள்ள இருக்கிறதாண்டியும் நம்ம அப்படிதான் இருப்போம். இதை இங்க விட்டுட்டா நமக்கு அந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலும் கிடைக்கும், முத்தாரம்மனோட பவரும் நமக்கு கிடைக்கும். எந்த கோயில், அதாவது நிறைய பேர் சொல்றாங்க அந்த கோயில் இந்த கோயில் அப்படிங்காங்க. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை கோயில்களும் சிவன் பார்வதி மட்டும்தான், சரிங்களா? எல்லாரும் நான் சுடலமாட எல்லாம் கூட அவங்க தான், சரிங்களா? நம்ம தனித்தனியா நீ நம்ம அறியாமையில நம்ம வேணா கும்பிடாம இருக்கலாம். ஆனா நீங்க ஒவ்வொரு செயலும் அவங்கள மட்டும்தான் சேரும். அவங்களோட எல்லாமே ஆண் இல்லாம பெண் இல்லை, பெண் இல்லாம ஆண் இல்லை, அவர்கள் இருவரும் இல்லாமல் இந்த பிரபஞ்சமே இல்லை, சரிங்களா? அப்போ இன்னொரு விஷயமும் நான் ஒரு ஷேர் பண்றேன். நான் நிறைய ஒரு இதுல இருக்கிறேன், எங்க அம்மா எனக்கு எதுவுமே தரலையே என்னன்னு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கடவுள் பக்தியில இருக்கிறவன் வந்து அதாவது யாரையும் திட்ட மாட்டான், யாரையுமே வஞ்சகம் கொண்டு நெஞ்சில விட்டு அலைய மாட்டான், யாரையும் பழி வாங்கன்னு நினைக்க மாட்டான், யாரை பத்தியும் தாழ்த்தி பேச மாட்டான். ஒரு விஷயத்த நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்போ ஒருத்தரை வந்து குறை பேசுறோமோ அப்போ பிரச்சனை நம்மளை தேடி வரும். நம்ம ஒருத்தர் வந்து ஏ அவன் இப்படிப்பா அவன் இப்படிப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கூட்டமா நம்ம எல்லாம் பேசுவோம். நம்ம வந்து அவனோட யோக்கியத்தை பத்தி பேசுவோம். நம்மளோட யோக்கியம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நம்ம யோக்கியத்தை பத்தியே தெரியாம அடுத்தவனோட யோக்கியத்தை பேச மூச்சுல நமக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தியா தான் வரும். எல்லாருமே இங்க வாழறதுக்கு வந்திருக்கோம், எல்லாருமே கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம், உதவி பண்ணணும். ஆனா இங்க நம்ம தனக்குன்னு ஒரு சுயநலத்தை உருவாக்கிட்டு சுயநலத்துல நம்ம போயிட்டு இருக்கோம். கடவுளோட அன்பு என்னன்னா, ஒருத்தன் கடவுளை வந்து பூரணமா உணர்ந்தவன் வந்து என் கடவுள் பெருசு உன் கடவுள் பெருசுன்னு சொல்லிட்டு கோஷம் போட மாட்டான், அமைதியா போவான். ஏன்? அவன் உணர்ந்துட்டான். உள்ள உணர்ந்தவன் வந்து என்னைக்குமே குறை சொல்ல மாட்டான். அப்போ இவ்வளவு நாள் பொய்யாவா சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்? உண்மையான அன்பு என்னைக்குமே மதிப்பு உண்டு. பக்தியோட அன்புக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி. பக்திங்கிறது நம்ம பயத்துல கும்பிடுறோம், அன்புங்கிறது வாங்கம்மா வாங்கம்மா, லவ் யூமா லவ் you டே அன்போட போவோம், சரிங்களா? இதுதான் பேஸ்மெண்ட், சரிங்களா? வேற எதுவுமே கிடையாது. எனக்கு எதுவுமே கொடுக்கலையே, எனக்கு எதுவுமே கிடைக்கலங்களே, உண்மையா உணர்ந்தவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? முத்தாரம்மான்னு சொன்னாலே சிலுத்துரும் கை காலெல்லாம். அப்படி ஒரு பிராண்டடு உண்மையா உள்ளத்துல இருக்கு. யாருமே இந்த உலகத்துல உயர்ந்தவங்க கிடையாது, யாருமே தாழ்ந்தவங்க கிடையாது. இன்னைக்கு நீ ஒருத்தனை கீழே இருக்கிறவனை போட்டு நீ அடிக்கனா நாளைக்கு அவன் உன் மேல போவான், நீ அவனை பார்த்து ஷாக் ஆயிவ, மிரண்டு போவ. இதுதான் இயற்கை, சரியா? நீ ஒண்ணுங்க ஒண்ணு உழைச்சி நீ இங்க என்ன நம்ம தேவைங்கிறது நமக்கு வரும். உண்மையா போகணும், நேர்மையா இருக்கணும். அதாவது உண்மையா நேர்மையான்னு மத்தவனுக்கு நிரூபிக்க வேண்டாம். அவன் எப்படின்னாலும் நம்மளை குறை தான் சொல்ல போறான், எப்படினாலும் திட்ட தான் போறான், எப்படினாலும் அசிங்கமா பேச தான் போறான். இங்க ஒண்ணு துடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த துடிப்புக்கு உண்மையா செயல்பட்டா வாழ்க்கையில எல்லாருமே ஒரு நிம்மதியோட வாழலாம். அவன் லட்சியத்தை நோக்கி போகலாம். நான் இதுல பிறந்துட்டேன் அதுல பிறந்துட்டேன் எதுவுமே கிடையாது. நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுதான் ஆகும். இங்க ஓட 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 அதுக்கான தேவையான ஆற்றல் வந்துகிட்டே இருக்கும். ஜிபிஎஸ் ஆற்றல் இருக்கு, நமக்கு என்னென்ன தேவையோ வந்துட்டு இருக்கும். நீ கெட்ட வழியில போனா கெட்டதுதான் உன்னை தேடி வரும், நீ நல்ல வழியில போனா நல்லது உன்னை தேடி தேடி வரும். சிவா.